Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் எப்படி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இந்த பிரியாணி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. கலருக்காக 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே புதினாவும் மல்லியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், கலந்தாச்சு. இப்போ இது பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு நல்லா ஊறட்டும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலா நம்மளே ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பட்டை, கிராம்பு, மராத்தி மொக்கு, ஸ்டார் பூவு, பெருஞ்சீரகம், கூடவே ஏலக்காவும் எல்லாம் சேர்த்து வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட பிரியாணி இலை ஒரு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இப்போது இது கூட 3 பச்சை மிளகாய் வந்து இடித்து வச்சுருக்காங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுட்டு 3 பழுத்த தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து வதக்கிறதுனால தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதுக்காக தான். தக்காளி பாருங்கள், இப்போ நல்லா தொக்கு அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் குறைவாக நான் வந்து தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பிரியாணி மசாலா, அதுவுமே சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு மசாலாலாம் சேர்த்துட்டு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலா சேர்த்து சிக்கனை ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து சொல்லியிருக்கிற இதே அளவுகளோட இப்படியே செஞ்சு பாருங்கள். பிரியாணி வந்து நல்லா அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. இப்போது விசிலு கேஸ் கட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் லிட்டை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் சிக்கனை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிட்டேன். இப்போ அதை கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கப்பு அரிசிக்கு 2.5 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த கப்பால் தான் நான் அரிசி வந்து அளந்தேன். அதே கப்பால் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எது பத்தலையோ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. லைட்டாக உப்பு வந்து பத்தாமல் இருந்தது, அதனால் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டேங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறாங்க. லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது குக்கரோட லிட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா போதும். பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போது தோசை தவாவை வந்து சூடுபடுத்திட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரோட ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்துனுக்குதுங்க நம்மளோட பிரியாணி. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. அதே சமயம் அடி பிடிக்காமல் நல்லா ஹோட்டல்லெல்லாம் கிடைக்கும்ல அந்த அளவுக்கு பிரியாணி வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எல்லாம் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.